ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. அதுதான் தலைப்பாஸ் வைக்கணும், அதுக்கு அதுதான் பொருத்தமாக இருக்குது. ஏன் யாரை பற்றி பேசுகிறோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே இளவரசன் அவர்கள் பற்றி தான். மறுக்கும் முருங்கை வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இதே மாதிரி தண்ணி போட்டு சம்சாரத்துக்கிட்ட பயங்கரமான ஒரு சண்டைங்க. இதில் காயத்ரிக்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காப்புல. நேற்று நைட்டு காலையில் பத்து மணிக்கு வீட்டை விட்டு போனவர் நைட்டு தான் வந்தாராமா. இனிமேல் நான் தண்ணி போட மாட்டேன், ஒழுக்கமாக இருப்பேன். முதல் நாள் கணக்கன்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து மறுநாளே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டார். பயங்கரமாக வந்து அப்படியே பயங்கரமாக சத்தம் போடுறார். லைவ் போட்டுட்ருக்குது காயத்ரி, வந்து லைவை போட்டு காட்டிகிட்ருக்குது அங்கே நடக்கிறத. தயவு செஞ்சு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை வந்து லைவ்லேயோ இது சோசியல் மீடியாவிலையோ போட்டேனாவே அது குடும்பம் குடும்பம் மாதிரி இருக்காது, சரிங்களா? ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இனிமேல் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை வந்து சோசியல் மீடியாவில் கொண்டாடாதீங்க. இது வந்து உங்கள் குடும்பத்துக்கு தான் நல்லது, சரிங்களா? இளவரசன் வந்து தண்ணியை போட்டு வந்து காயத்ரிகிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாரு. அந்த வீடியோ கிளிப் ஒன்று நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம சும்மா பொய் சொல்லுவோன்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? அந்த வீடியோ கிளிப் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் நான் சொல்கிறேன்.
தள்ளி விட்டனா உங்களுக்கு பதில் சொல்ல சொல்லி தான் இருக்கிறேன். என்னமோ சும்மா போய் ப- துணி எடுக்கிற, பேக் எடுக்கிறேன்.
சொல்லு சொல்லு, என்ன சொல்லு, சொல்லி தொலை, என்ன சொல்லு சொல்லு.
ராட்சசனாட்ட ஆடாதீங்க.
பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக ஒரு சண்டை போடுறாரு பாருங்கள். இவர் முதல்ல வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தார், இனிமேல் நான் புது மனுஷனாக வாழ போகிறேன், புதுசாக என்ன நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னார். ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன்னு கூட சொன்னார். என்னென்னமோ சொல்கிறாரு, ஆனால் அதை லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு. பயங்கரமாக தண்ணி போட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த உள்ள ரொம்ப மனசு வெக்ஸ் ஆகி அது அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அம்மா வீட்டில் இருந்தால் போட்டிருந்தாங்க. ஆனால் இளவரசன் வந்து மூ துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நைட்டே போயிட்டாப்புல, நான் எங்கேயே போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ இருந்து அவர்கிட்ட வந்து அந்த வீடியோவும் எந்த ஒரு ரிப்ளையுமே காணாம். காயத்ரியுமே ஃபோன் பண்ணி பார்த்தா அப்படியுமா ஃபோனை அட்டன் பண்ணலையாம்மா. பார்த்துங்க என்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னு. ஒரு குடும்பத்தில் வந்து சோசியல் நடக்கிறத வந்து சோசியல் மீடியாவில் எடுத்து போடுறதுனால அது பக் நாலு வீட்டுக்கு நாலு செவத்துக்குள்ளே முடிக்கிற பிரச்சனையை வந்து உலகமே பார்க்குற மாதிரி பண்ணுறாங்க. இது எப்படி, இது இது நல்லதா கெட்டதா நீங்களே பார்த்து இளவரசனுக்கும் சரி காயத்ரிக்கும் சரி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? எத்தனை சப்ஸ்கிரைப் இருக்கிறீங்க, இப்போ லட்சக்கணக்கில் இருக்கிறீங்கல்ல, எல்லாருமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.